To our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட காய்கறி தோட்டத்துக்கு அடுத்து நியூவாக வந்திருக்க கெஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முள்கத்திரி தான். முள்கத்திரியிலேயே வந்து நிறைய ரகம் இருக்குது. அதில் வந்து ஒன்று ஒன்றுமே வந்து ஒவ்வொரு ரகம். இது நாமக்கல் முள்கத்திரி ரகம். இது வந்து நல்லா க்ரீன் கலரில் பெரிய பெரிய கத்திரியாக வர ரகம். ஒரு சிலது வந்து ப்ளூ கலரில் பெரிய கத்திரி வர ரகமாகவும் இருக்கும். இது வந்து எத்தனை கத்திரி ரகம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரில. ஒன்றில் ஒரு சிலதில் பர்பிள் கலரில் வந்து அந்த முள் இருக்குது, ஒரு சில இதில் வந்து ஒயிட் கலர் முள் இருக்குது. எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த முள் கத்திரி ரகமில் ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவே முள்ளாக தான் இருக்கும். இப்போ வந்து இது நடவு செஞ்சிடலாம், எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முள் கத்திரி நடவு செய்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 3 to 5 அடி கேப்பில் நம்ம நடவு செய்யலாம். ஏன்னா செடி வந்து நல்லா படர்ந்து அகலமாக வரும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி செடி தான், நாற்று தான் இது. இருந்தாலுமே இது எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் வந்து கரெக்டாக இதெல்லாம் நடவு செய்யணும் அப்படின்னா க்ரோ பேக்கில் நடவு செய்கிறீங்கன்னா நல்லா ஒரு பெரிய க்ரோ பேக்கில் ஒரு ஒரு செடி நட்டிங்கனாலே போதும், அதிகமாக நட தேவையில்ல. நட்டிங்கன்னா ஃபுல்லாக படர்ந்துடும். இப்போ நம்மக்கிட்ட இந்த பாத்தி எம்டியாக இருக்குது, இந்த பாத்தியில் நடவு செய்யலாம், எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.